cbi க்கு மாற்றம் செஞ்சுக்கிறாங்க. இப்படி பார்த்தோம்னா பல வகையில நாம பல கோணத்துல பார்க்க வேண்டியதா இருக்கு. இது வந்து தொடர்ந்து சமீப காலமா வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல இருந்து பாத்தீங்கன்னா சில வழக்கு, முக்கிய வழக்கு எல்லாமே cbi க்கு நோக்கி தான் போயிட்டு இருக்கு. அப்ப இங்க கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் அது வந்து வேணுட்டு செய்யறாங்களா, இல்ல சுப்ரீம் கோர்ட் மூலமா வந்து இப்படி இப்படி ஒரு இதை ஒரு நிர்பந்தத்தை உருவாக்குறாங்களா, இல்ல ஸ்டேட் கவர்மெண்ட் சரியா நிர்வகிக்கல அப்படிங்கிற காட்டுறதுக்காக இப்படி பண்றாங்களா அப்படின்ட்டு இப்படி பல கோணத்துல நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அதன் அடிப்படையில வந்து Karur சம்பவம் எப்படி இருக்கிறதுக்கு வந்து மூத்த பத்திரிகையாளர் வந்து நம்ம விஸ்வா அவர்கள் இது சொல்லுவார். சார் சொல்லுங்க சார் நீங்க.
ஐயா வணக்கம். இல்ல, இது எப்படி நான் பார்க்கிறோம் அப்படின்னா, தொடர்ந்து வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இது எப்படி நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா, குறிப்பிட்ட நீங்க 2, 3, 4 வழக்குகள் உயர்நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்தின் மூலமாக போய் தான் விசாரணை மேற்கொள்ளப்படுது அப்படிங்கிறது ஒரு அரசுக்கு சரியான ஒரு ஆரோக்கியமான செயலாக நான் பார்க்கல. ஏனென்றால் அரசே ஒரு தாமாக முன்வந்து